இறக்கிறதுக்கு முன்னாடி என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் பண்ண பாவமெல்லாம் போயிடுன்னு நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கார். இறக்கிறதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் திருநீலக்குடி போய் கலல்கொள் சேவடி கைதொழு தூய்மையை, ஒன்றும் பண்ண வேணாம், இங்கே வந்து கையெடுத்து தரிசனம் பண்ணாலே போகிறோம், நம்ம வாழ்க்கையில் பண்ண பாவம் போயிடுன்னு சொல்லி நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கார். இன்னைக்கு நீங்கள் எவ்வளவு குடங்குடமாக எண்ணெய் தேய்ச்சாலும் அவ்வளவு எண்ணெயும் சுவாமியின் மீது சோர்ந்து விடும். அந்த எண்ணெயை அள்ளி அள்ளி தேய்ப்பாங்க. தேய்க்க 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 அவ்வளவு எண்ணெயும் சுவாமி அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். மனித ரூபம் மாதிரி சுவாமி காட்சியளிப்பார். நமக்கு எப்படி மயிர் காம்பு வழியாக அந்த எண்ணெய் இறங்குறதோ அது மாதிரி சுவாமிக்கு இந்த எண்ணெய் எவ்வளவு ஊற்றி தேய்ச்சாலும் அவ்வளவு எண்ணெயும் இன்றைக்கும் அவ்வளவு எண்ணெயும் சோர்ந்து விடுது. சுவாமி வந்து ஆலகால விஷத்தை சிவன் உட்கொண்டதுனால கடைசியாக பத்திய முறிவுக்காக இங்கே வந்து எண்ணெய் தேய்ச்சி அந்த விஷத்தன்மையை எடுக்கிறதா ஐதீகம். இங்கே வந்து ஆயுள் நீட்டிப்பு ஸ்தலம் இது. இங்கே வந்து 60, 80 சஷ்டி பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் எல்லாம் இங்கே செய்கிறாங்க. ஆயுள் நீட்டிப்பு கண்டிப்பாக தரார் நீலகண்டேஸ்வரர் பெருமான். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவனைய செல்வர்களே, பக்த கொடிகளே, ஆன்மீக செல்வர்களே, திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான அருள்மிகு ஒப்பிலா முலையம்மை உடனாய நீலகண்டேஸ்வர பெருமான் திருக்கோவில் திருநீலக்குடி. இந்த ஆலயத்தினுடைய மகிமை என்னவென்றால், இந்த ஆலயத்தில் சுவாமிக்கு எவ்வளவு தைலம், தைலம்னா எண்ணெய், எண்ணெய் கொண்டு எவ்வளவு எண்ணெய் ஊற்றி தேய்த்தாலும் அவ்வளவு எண்ணெயும் சுவாமி மீது சோர்ந்துவிடும். காரணம், ஆழகால விஷத்தை சிவன் உட்கொண்டதுனால பார்வதி தேவி கண்டத்தை பிடிக்கிறாங்க. அதுதான் திருநீலகண்டம். இங்கே 2 அம்பாள் சன்னதி இருக்குங்க. 2 அம்பாள் சன்னதியில் ஒரு அம்பாள் வந்து சுவாமிக்கு உள்ள அம்பாள் மனைவி ஸ்தானம், இன்னொரு அம்பாள் வந்து சுவாமிக்கு எண்ணெய் தேய்க்கிறதா ஐதீகம். இன்றைக்கி நீங்கள் எவ்வளவு குடங்குடமாக எண்ணெய் தேய்ச்சாலும் அவ்வளவு எண்ணெயும் சுவாமியின் மீது சோர்ந்து விடும். காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு விஷம் தீண்டினாலோ நாட்டு மருந்து சாப்பிட்டாலோ கடைசியாக எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான் இங்கே சுவாமிக்கு. சுவாமி வந்து ஆழகால விஷத்தை சிவன் உட்கொண்டதுனால கடைசியாக பத்திய முறிவுக்காக இங்கே வந்து எண்ணெய் தேய்ச்சி அந்த விஷத்தன்மையை எடுக்கிறதா ஐதீகம். நஞ்சுண்ட கண்டத்தமர் நீலக்குடியுடையானடி போற்றினார் இடர்போக்கும் புனிதனை, தேவார பதிக்கப்பட்ட திருத்தலம் இது. அது மாதிரி மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 அப்படின்னு சொன்ன ஸ்தலம் இங்கே தாங்க. திருக்கடையூர் காலசம்காரம். என்றும் 16 வரம் கொடுத்தவர் நீலகண்டேஸ்வரர் பெருமான். அதனால் எனக்கு என்றும் 16ன்னு சொன்ன சித்திரை திருவிழா இங்கே மார்க்கண்டேயர் வெகு விமர்சையாக நடத்தி வைக்கிறார். இங்கே அதனால் சித்திரை மாதம் வருகின்ற விசாக நட்சத்திரத்தில் சுவாமியை கண்ணாடி பல்லக்கில் எழுந்தருள் செய்து சுவாமியை பார்த்தவாறே 7 கோயிலுக்கு நடந்தே அழைச்சிட்டு போயிருக்கார். பின்னோக்கி நடந்திருக்கார். அதுதான் பெரிய விஷயம். இங்கே சுவாமி கண்ணாடி பல்லக்கில் தூக்கிட்டு வராங்கன்னா தூக்கிட்டு வரவங்களை பார்த்தவாறே பின்னோக்கியே பக்கத்தில் இளந்துறை, ஏனாதிமங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், திருவிடைமருதூர், மருத்துவக்குடி, திருநீலக்குடி 7 சப்தஸ்தலங்களுக்கு சப்தசான விழான்னு பேர். 7 சப்தஸ்தலங்களுக்கு இந்த சுவாமியை அந்தந்த கால பூஜைக்கு அழைச்சிட்டு போயிருக்கார் விசாக நட்சத்திரத்தில். இங்கே வந்து யார் எப்போ தரிசனம் பண்ணாலுமே 7 கோவிலில் தரிசனம் பண்ண மாதிரி பலனை நீலகண்டேஸ்வரர் பெருமான் தரார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கண்டேயர் தனி சன்னதி, மார்க்கண்டேயர் பூஜித்த லிங்கம் உட்பிரகாரத்தில் இருக்குது. மார்க்கண்டேயர் குளித்த குளம் இன்னும் தெருவில் இருக்குது. அதனால் இங்கே வந்து ஆயுள் நீட்டிப்பு ஸ்தலம் இது. சுவாமிக்கு வந்து ரொம்ப உகந்த இது. இங்கே தலை விருட்சம் வில்வம், பஞ்ச வில்வம் தான். அதனால் ஆயுள் நீட்டிப்பு ஸ்தலம் மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 சொன்னதுனால இங்கே வந்து 60, 80 சஷ்டி பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் எல்லாம் இங்கே செய்கிறாங்க. இங்கே வந்து செய்யறதுக்கு ரொம்ப மனமுகந்து இங்கே வந்து செய்கிறவங்களுக்கு ஆயுள் நீட்டிப்பு கண்டிப்பாக தரார் நீலகண்டேஸ்வரர் பெருமான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாவுக்கரசு பெருமான் பாடல் பெற்ற சிவாலயங்க. எல்லா ஆலயத்துலேயும் பதிகம் இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய பதிகம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, இறக்கிறதுக்கு முன்னாடி என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் பண்ண பாவமெல்லாம் போயிடுன்னு நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கார். அழகியோம் இளையோம் என்னும் ஆசையால் ஒழுகி ஆவி உடல் விடல் முன்னமே நிழலதார் போலே நீலக்குடியரன் கழல்கொள் சேவடி கைதொழு தூய்மினை. இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பிரபஞ்சத்தில் பிறந்துட்டோம், அழகாக இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் ஆவி உடல் விடல் முன்னமே, இறக்கிறதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் திருநீலக்குடி போய் கழல்கொள் சேவடி கைதொழு தூய்மினை, ஒன்றும் பண்ண வேணாம், இங்கே வந்து கையெடுத்து தரிசனம் பண்ணாலே போகிறோம், நம்ம வாழ்க்கையில் பண்ண பாவம் போயிடணும்னு சொல்லி நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கார். அதோடு பார்த்தீங்கன்னா கடலூருக்கு பக்கத்தில் திருப்பாதி புலியூரில் கடலில் கட்டி அப்பர் பெருமானை போடுறப்பையும் இந்த திருநீலக்குடி சிவபெருமானை நினைச்சு பாடியிருக்கார். அவரோட கட்டி போட்ட கல்லே தெப்பமாக மேய்ந்திருக்கு. கல்லினோடு எனை பூட்டி அமன்கையர் ஒல்லை நீர்புக நூக்கையன் வாக்கினால் நெல்லு நீள்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்று உய்ந்த நன்றே. கல்லோடு கட்டி என்ன சமணர்கள் போட்டாங்க. அப்போது நான் திருநீலக்குடி சிவபெருமானை நினச்சி பாடினேன், என்னோட கட்டி போட்ட கல்லே தெப்பமாக மேய்ந்தது. இதுக்கு இதுதான் பொருள். அதுமாரி சுவாமி வந்து பிரதானம் மூர்த்தி, சுயம்பு மூர்த்தி. அதுமாரி 2 அம்பாள் இங்கே. ஒரு அம்பாள் சுவாமி அனூபமஸ்தனி அழகாம்பிகை வந்து சுவாமிக்குள்ள அம்பாள் அழகாம்பிகை, அழகாம்பிகை மாதிரியே இருப்பாங்க. தவக்கோல அம்மை பக்தாபிஷ்ட பிரதாயினி, அந்த அம்பாள் வந்து தவக்கோலத்தில் இருப்பாங்க. அம்பாள் வந்து எண்ணெய் தேய்க்கிறதா ஐதீகம். இன்றைக்கும் சிவன் மாதிரி கெண்டி இருக்கும். அந்த கெண்டி ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றி சாமி சன்னதியில் வச்சு ஆவாகனப்படுத்தி சங்கல்பம் வாங்கி சுற்றி வந்து அந்த அம்பாள் கையில் கொடுத்து வாங்கிட்டு வந்து தான் உளுத்த மாவையும் அரிசி மாவையும் பிசைஞ்சு தண்ணி ஓடுற கோமத்தில் அடைச்சிட்டு இந்த எண்ணெயை ஊற்றுனா குளம் மாதிரி நிற்கும்.
நிற்க உள்ள அந்த எண்ணெயை அள்ளி அள்ளி தேய்ப்பாங்க. தேய்க்க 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 அவ்வளவு எண்ணெயும் சுவாமி அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். சுவாமி வந்து பார்த்திங்கன்னா பானம் வந்து வளவளன்லாம் இருக்காது, அன்சைஸாக இருக்கும். இதுதான் இந்த சுவாமியுடைய மனித ரூபம் மாதிரி சுவாமி காட்சியளிப்பார். நமக்கு எப்படி மயிர் காம்பு வழியாக அந்த எண்ணெய் இறங்குறதோ அது மாதிரி சுவாமிக்கு இந்த எண்ணெய் எவ்வளவு ஊற்றி தேய்ச்சாலும் அவ்வளவு எண்ணெயும் இன்றைக்கும் அவ்வளவு எண்ணெயும் சுரந்து விடுது. இதுதான் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணங்க. கல்லினோடு எனை பூட்டி, கல்லினோடு எனை பூட்டிய மண்கையர் ஒல்லை நீர்புக நூக்கையன் வாக்கினால் நெல்லு நீள்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்று உய்ந்தே நன்றே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருநீலக்குடி திரு நீலகண்டேஸ்வரர் கோயிலின் திரு காளிமுத்து அவர்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது ஒற்றை அடுக்கு கோபுரத்துடன் கிழக்கு நோக்கியவாறு காட்சியளிக்கிறது. நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக கொடிமரத்து விநாயகர், கொடிமரம் மற்றும் பலிபீடம் உள்ளது. இதனை அடுத்து நந்தியம்பெருமான் தனி மண்டபத்தில் காட்சியளிக்கிறார். இதனை அடுத்து கருவறை சன்னதிக்கான மற்றொரு நுழைவு வாயிலானது காணப்படுகிறது. இதனை கடந்து கருவறையினுள் சென்றால் இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் திருநீலகண்டேஸ்வரர் லிங்கத் திருமேனியில் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மூலவர் கருவறைக்கு முன்பாக நுழைவு வாயிலில் நர்த்தன விநாயகரும் முருகப்பெருமானும் உள்ளனர். மூலவர் சன்னதியின் இடப்புறத்தில் இரு அம்மன் சன்னதிகள் உள்ளது. முதல் சன்னதியில் தவக்கோலம்மையும் இரண்டாவது சன்னதியில் அழகாம்பிகையும் காட்சியளிக்கின்றனர். இருவர் சன்னதியின் முன்பாகவும் பலிபீடமும் நந்தியும் காணப்படுகிறது. பிரிந்த தம்பதியர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து இத்தல இறைவனான திருநீலகண்டரை மனமுருக வழிபட்டால் மீண்டும் அவர்கள் ஒன்று சேர்வர் என்பது நம்பிக்கை. அதோடு ஆயுள் பலம் கூட யம பரிகாரம், ராகு தோஷ பரிகாரம் ஆகிய பூஜைகள் நடைபெறுகிறது. திருநீலகண்டரை வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும். அதோடு நீண்ட நாட்களாக திருமணத்தடை உள்ளவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறாதவர்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். இத்தலத்து ஈசனை வணங்குவோர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, உத்தியோக உயர்வு, தொழில் விருத்தி அடைந்து வாழ்வில் மேன்மை உண்டாகும். இந்த திருக்கோயிலின் முன் மண்டபத்தில் மார்கண்டேயர், நால்வர், சூரியன், பைரவர் உள்ளனர். மண்டபத்தின் வலப்புறம் பிரம்மலிங்கத்தை கொண்ட முக்தி மண்டபமும் இடப்புறம் நடராஜர் சன்னதியும் நவக்கிரக சன்னதியும் உள்ளன.
திருச்சுற்றில் சண்டிகேஸ்வரி சன்னதி உள்ளது. இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானையுடனான சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை அம்மன், பாலசுப்பிரமணியர், அதோடு பிரம்மா மற்றும் மார்க்கண்டேயர் வழிபட்ட சிவலிங்கங்களும் பிரகாரத்தில் உள்ளது. இந்த திருக்கோயிலின் கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி மட்டும் உள்ளார். இந்த திருக்கோயிலின் தல தீர்த்தமான தேவி தீர்த்தமானது கோயிலுக்கு எதிரே காணப்படுகிறது. தல விருட்சமாக 5 இலை வில்வமும் பலாமரமும் உள்ளது. இந்த தல விருட்சமான பலாமரத்தில் காய்க்கும் பலாப்பழங்களை எம்பெருமான் ஈசனுக்கு படைத்த பின்னரே பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகின்றனர். ஈசனுக்கு படைக்காமல் எடுத்துச் சென்றால் அந்த பழமானது கெட்டுவிடும் என்பது நம்பிக்கை. இந்த திருத்தலத்தில் வழக்கமான பூஜைகள் அனைத்தும் நடைபெறுகிறது. அதோடு விசேஷமாக ஆடிப்பூரம், திருவாதிரை, சிவராத்திரி, திருக்கார்த்திகை, பிரதோஷம் ஆகியவை சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. இந்த திருக்கோயிலானது கும்பகோணம் காரைக்கால் வழித்தடத்தில் ஆடுதுறையிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் திருநீலக்குடியில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவிலும் தஞ்சாவூரிலிருந்து சுமார் 55 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து நகர பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தையும் கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். இந்த திருக்கோயில் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், அதன் பின் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருநீலக்குடியில் அமைந்திருக்கும் அருள்மிகு திருநீலகண்டேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு நாங்கள் தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.